மனதுருகும் தெய்வமே ஏசையா மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன் மனதுருகும் தெய்வமே ஏசையா மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன் நீ நல்லவர் சர்வ வல்லவர் நீ நல்லவர் சர்வ வல்லவர் உங்கள் இரக்கத்துக்கு முடிவே இல்லை உங்கள் அன்பிற்கு அளவே இல்லை உங்கள் இறக்கத்துக்கு முடிவே இல்லை உங்க அன்பிற்கு அளவே இல்லை அவை காலை தோறும் புதிதாயிருக்கும் அவை காலை தோறும் புதிதாயிருக்கும் மனதுருகும் தெய்வமே பேசையா மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் மனதுருகும் தெய்வமே ஏசையா மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் மெய்யாக எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீர் ஐயா துக்கங்களை சுமந்து கொண்டீர் நீ நல்லவர் சர்வ வல்லவர் நீ நல்ல கத்துக்கு முடிவே இல்ல உங்க அன்பிற்கு அளவே இல்ல அவை காலை தோறும் இருக்கும் மனதுருகும் தெய்வமே ஏசையா மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன் எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையா உம்மேலே விழுந்ததையா ஐயா உம்மேலே விழுந்ததையா அளவே இல்ல அவை காலை தோறும் புதிதாயிருக்கும் மனதுருகும் தெய்வமே ஏசையா மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் சாபமான முன்முடியை தலைமேலே சுமந்து கொண்டு சிலுவையிலே வெற்றி சிறந்தீ ஐயா சிலுவையிலே வெற்றி சிறந்தீ நீ நல்லவர் சர்வ வல்லவர் நீ நல்லவர் சர்வ வல்லவர் உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்லை உங்க அன்பிற்கு அளவே இல்லை அவை காலை தோறும் புதிதாயிருக்கும் மனதுருகும் தெய்வமே ஏசையா மனதார துதிப்பேன் சோத்தரிப்பே எங்களது நீர் ொறுப்பட்ட தழும்புகளால் சுகமானோ தழும்புகளால் சுகமானோ நீ நல்லவர் சர்வ வல்லவர் நீ நல்லவர் சர்வ வல்லவர் உங்க இறக்கத்துக்கு முடிவே இல்லை உங்க அன்பிற்கு அளவே இல்ல உங்க இறக்கத்துக்கு முடிவே இல்ல உங்க அன்பிற்கு அளவே இல்லை அவை காலை தோறும் புதிதாயிருக்கும் மனதுருகும் தெய்வமே ஏசையா மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் மனதுருகும் தெய்வமே ஏசையா ಮನದಾರ ತುರಿ ಸ್ತೋತರಿಪೇ